எங்கள் வீட்டு மாடி தோட்டம்னா எனக்கு மட்டும் இல்லைங்க, எங்கள் வீட்டு எதிர் வீடு, பக்கத்து வீடு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த மாதிரி பூக்கள் அதிகமாக பூத்து குலுங்கிட்டு இருக்கும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக அட்டகாசமாக இருக்குங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. வந்த உடனேயே இந்த குட்டி பையன் ஃபஸ்ட்டு போய் பால்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் கேட்டதுக்கு அவங்க மம்மிக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்சம் பூக்களை அவன் கையில் பறித்து கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷமாக பூக்களை பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைகளுக்கும் இயற்கைன்னா ரொம்ப பிடிக்கும் போல். நான் 2 செம்பருத்தி பூவை பறித்து அவன் கையில் கொடுத்தேன். நம்ம இந்த மாதிரி குட்டி குழந்தைகளுக்கு செடிகளையும் பூக்களையும் பறித்து அவங்க கையில் கொடுத்து இயற்கையை பற்றி எடுத்து சொல்லணுங்க. வருங்காலத்தில் அவங்க இயற்கையோட ஒன்றி வாழ இப்பத்துலேருந்தே நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அவங்க அதை அழகாக புரிஞ்சுக்குவாங்க. இயற்கையோட ஒன்றி வாழ்கிற வாழ்க்கை தான் எப்போவுமே ஆரோக்கியமான வாழ்க்கைங்க. நான் கொடுத்த பூக்களை காதில் சொருகிக்கிட்டு எவ்வளோ அழகாக நடந்து போகிறாரு பாருங்க. இன்னைக்கு என்னோட மார்க்கு குட்டியும் ஃபுல் ஹாப்பி. அவரும் 2 பூ தலையில் வச்சுக்கிட்டு வீடியோக்கு ரெடி ஆயிட்டாரு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.